அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நட்பியலில் 23வது அதிகாரமான நட்பின் பிழை பொறுத்தல் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் பொறுத்தலால் நட்பு வளர்தலாலும் அதோடு பெருந்தன்மை ஆதலாலும் நட்பில் பிழை பொறுத்தல் வேண்டும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதனை கூறப்போகிறார்கள் சமண முனிவர்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். அலை மடிந்து விழும் கடல் தந்த வெண்ணீர கதிர் வீசும் முத்தும் காற்று விசையுள் ஓடும் நாவாயும் கரையோரம் ஒதுங்கும் சேர்ப்பு நிலத் தலைவனே. கைவிடப்பட முடியாத நண்பர் நல்லியல்பு இல்லாதவராக இருந்தால் நெஞ்சம் சுடுதற்கு மூட்டிய தீ ஆகி விடுவார்கள் என்கிறார்கள் இந்த பாடலில். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் 224. மடித்திரை தந்திட்ட வான்கதிர் முத்தம் கடுவிசை நாவாய் கரை அலைக்கும் சேர்ப்ப விடுதற்கு அரியார் இயல்பு இலரேல் நெஞ்சம் சுடுதற்கு மூட்டிய தீ. கூடிய பின் பிரியலாகாமையின் ஒருவரால் ஒருவர் உள்ளம் புண்படுமாறு நடந்து கொள்ளலாகாது என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.